எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், நோ என்று சொல்ல வேண்டிய இடத்தில் நோ சொல்லுங்கள். ஒரு தம்பி ஒரு 5-6 வருஷமா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாரு. அவருக்கு இன்றைய நிலையில 31 வயசாகுது. அவர் எப்படி முடிவு பண்ணியிருக்காருன்னா, இதே மாதிரி பேச்சுலராகவே லைஃப்பை கண்டினியூ பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. இன்றைய நிலைமையில அவர் வந்து ஒரு நாளுக்கு 3 மணி, ஒரு நாள் 4 மணி, எப்படியோ அமிர்த வேலை பண்ணிடுறாரு. வாணியும் படிச்சிடுறாரு, அதாவது ஆன்லைனில் கேட்டுக்கிறாரு, ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணுறாரு. இவருக்கு வந்து இப்போ திருமணம் வேண்டாம், குழந்தைகள் வேண்டாம், நாட்கள் கம்மியாக இருக்குது, சீக்கிரம் பேக்கப் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்றது இவருடைய மனநிலை. இவருக்கு ஒரு சகோதரி, இளைய சகோதரி இருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொல்ற சில பல வருடங்களுக்கு முன்னாடி திருமணத்துக்கான ஏற்பாடு பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வேணான்னு சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து உடல்நிலை சரியில்லாத மாதிரி ஒரு சீன்லாம் காட்டுறாரு. உடனே ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு 1.5 வருஷத்தில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இந்த தம்பிக்கு வேலைன்றது வந்து கொஞ்ச நாள் சென்னையிலேருந்து இருப்பார், கொஞ்ச நாள் வெளியூரில் இருப்பார், இப்படி மாறி மாறி போகிற மாதிரி வேலை. இப்படி கொஞ்ச நாள் வெளியூரில் இருந்து இங்கே வீட்டுக்கு வரும்போது அப்பா அம்மா வந்து கல்யாணம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது பெண் பார்க்கும் படம்லாம் அவங்க அப்பா அம்மாவே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது இந்த தம்பிக்கு தெரியாது. பயங்கர ஷாக்கிங். அப்படின்னா என்ன, இனி 4 ஜாதகத்தை காமிச்சிட்டு ஃபோட்டோ காமிச்சிட்டு பையன் கதையும் முடிச்சிருவாங்க. இப்போ இந்த தம்பி ஃபோன் பண்ணியிருந்தார். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலை நான் மாட்டியிருக்கேன். எங்கள் தங்கச்சி இல்லை, எப்படி கல்யாணத்துக்கு பேக்கப் பண்ணா? தங்கச்சி வந்து ப்ராக்டிஸ் எம்பிகே எல்லாம் கிடையாது, ஆனால் இவரு ப்ராக்டிஸ் எம்பிகே தான். இவருக்கு திருமணத்து மேலே உடன்பாடு இல்லை அப்படின்றது அப்பா அம்மாவுக்கும் தெரியும். இப்படியே விட முடியாது, அதனால திருமணம் பண்ணி வச்சிடணும்னு இப்போ அவங்க அப்பா அம்மா ரொம்ப சீரியஸாக இறங்கியிருக்காங்க. இவர்கிட்டயே கேட்காம எல்லா விஷயங்களும் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலேருந்து எப்படி தப்பிக்கிறது அப்படின்றாரு. ஒரு ஸ்டேஜில் என்ன சொல்கிறாருன்னா, நான் திருமணம் கூட பண்ணிக்கிறேன், ஆனால் எனக்கு குழந்தைங்கள்லாம் வேண்டாம். வரக்கூடிய மனைவி வந்து பிகேவா இருந்து அவங்க வீட்டில் இதே மாதிரி ப்ரெஷர்லாம் கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னா நாங்கள் 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஆனால் செலிபஸையும் ஃபாலோ பண்ணிக்கிறோம், குழந்தையும் பெற்றுக்க மாட்டோம், இப்படி யாராவது பொண்ணுங்க இருக்காங்களா அப்படி கேட்டு தான் அந்த தம்பி எனக்கு ஃபோன் பண்ணார். நம்ம வந்து இந்த ராஜயோக ஸ்பேஸில் வந்து ரொம்ப வருஷமாக சோஷியல் மீடியாலே இருக்கேன். இதில் சில டைம் வந்து சகோதரிகள் கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நான் வந்து செலிபஸியோட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறேன், ஆனால் குடும்பத்தில் ப்ரெஷர் பண்ணுறாங்க திருமணத்துக்கு, யாராவது பையங்கள் இருக்காங்களா இந்த மாதிரி அவங்க வீட்டில் ப்ரெஷர் பண்ணுறாங்க, ஆனால் அவர் ராஜயோகியா வாழணும்னு நினைக்கிறாரு, திருமணமே வேண்டாம்னு நினைக்கிறாருன்னா நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோம், எனக்கு இந்த ஜாதி மதம்லாம் பெரிய விஷயம் கிடையாது, நான் கல்யாணம் பண்ணிக்கிறோம், ஆனால் இதே வாழ்க்கை வாழ முடியணும், செலிபஸி லைஃப் வாழ முடியும், உங்களுக்கு யாராவது அந்த பசங்க ஆம்பளை பசங்க யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்களான்னு பெண்கள் கேட்டிருக்காங்க. அப்போ நமக்கு எந்த ஆண் பசங்களும் கிடைக்கல.
இப்போ ஆண் பசங்க நிறைய பேர் கேட்குறாங்க, பெண்கள் யாரும் கேட்டு வரல. அது அப்படிதான் இல்லை, கல்லை கண்ட நாயை கண்ட நாயை கண்ட கல்லை காணோன்ற மாதிரி தான் பொதுவாக நடக்கும். ஆனால் கேட்குறாங்க, மாறி மாறியும் கேட்குறாங்க. அப்போ இதில் என்னோட புரிதல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்கிறதுக்கு நம்ம தயங்கவே கூடாது. பாருங்களேன், இங்கே ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த தம்பிக்கு வந்து ட்ராமா தெரியும், ட்ராமா அனுசாரம் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியும், நம்ம கல்பத்தை முடிச்சு வீட்டுக்கு போக போகிறோம்னு தெரியும், 63 ஜென்மம் குப்பை இருக்கிறது எரிக்கணும்னு தெரியும், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஆனால் அப்பா அம்மாவுக்கு இந்த நாலேஜ் தெரியாது. இப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் வாழையடி வாழையாக இந்த ஜென்ரேஷன் போகணும். அவங்களுக்கு இவர் ஒரே பையன், இவர் திருமணம் பண்ணி இவர் குழந்தை பெற்று இவங்க வம்சம் அப்படியே வளர்ந்து போகணும் அப்படின்ட்டு எல்லா வீட்லையும் நினைக்கிறது தான். அதான் அவங்க அப்பா அம்மா நினைக்கிறாங்க. இங்கே ஒன்று, இந்த பையன் வாய் திறந்து நான் இந்த மாதிரி ஒரு மெடிடேஷன் ப்ராக்டிஸ் பண்ணுறேன், அங்கே சிலிபஸை ஃபாலோ பண்ண சொல்கிறாங்க, அதனால் நான் பண்ணுறேன்றது வாயை திறந்து சொல்கிறது பெட்ரு. இல்லை அவங்களுக்கு இந்த 7 days course introduction கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபுல்லாக கேட்டதுக்கப்புறம் அவங்க வந்து உடனே எல்லாம் ஒன்றும் இதுக்கு ஒத்துப்பாங்கன்றதுக்கெல்லாம் கிடையாது. அட்லீஸ்ட் அதை சொல்லி அதெல்லாம் பார்க்கலாம். இல்லை இப்போ வெளியூர்ல எல்லாம் வேலை கிடச்சி போகிறார்ல, அப்படி போனால் கொஞ்ச நாள் அங்கேயே தங்கிடுறது பெட்ரு. ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் தங்கிட்டு அப்புறம் வரேன், நான் அப்புறம் பண்ணிக்கிறேன், இப்போ வேலையில் லீவ் கொடுக்க மாட்டாங்க, ஏதாவது கதை சொல்லி கொஞ்சம் தள்ளி போடுறதெல்லாம் இவர் பண்ணலாம். எல்லா விஷயத்துலையும் இவர் தான் முடிவு பண்ணணும். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு தம்பி இருக்கார். அவனுக்கு வந்து திருமண வயசு ஆயிடுச்சு, கல்யாணம் பண்ணிக்கணும்னு அவனே வந்து எங்கள் அப்பாகிட்ட பேசினான். இப்போ எங்கள் அப்பா என்ன சொன்னார்னா, உன் அண்ணனுக்கே ஆகலை, அப்புறம் உனக்கு என்ன இவ்வளோ அவசரம்னு, அவனுக்கும் பண்ணி வைங்க. எங்கள் அப்பா பயங்கர ப்ரெஷரு. எங்கள் 2 பேருக்குமே பத்திரிக்கையில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாரு. அன்னைக்கு கிளம்பு தான் இன்னைக்கு இருக்கிற மாமனார் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாரு. வேண்டாம் விருப்பம் நான் போனேன். நான் போனதே எதுக்குன்னா வேண்டான்னு சொல்லிட்டு வர்றதுக்காக போனேன். வேண்டான்னு தான் சொன்னேன். ஒரு அரை மணி நேரம் பேசிட்டு தான் வந்தேன். அவங்களுக்கு என்னவோ பிடிச்சி போச்சு. அதுக்கப்புறம் நான் இங்கே வந்துட்டோம். இங்கே வந்தோன்னா அவங்க அப்பா அம்மா வந்தாங்க, பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு திருமணத்தில் போய் முடிஞ்சிச்சு. ஆக்சுவலாக நான் அங்கே நோன்னு சொல்லிடணும். அவங்க ஓகேன்னு சொல்லியிருந்தா கூட நான் தயாராகலை. ஆக்சுவலாக வந்து அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கக்கூடாதுன்ற எண்ணத்துலலாம் இல்லை நான். அப்போ நான் வந்து கல்யாணத்துக்கு தயாராகலை, அதனால் தள்ளி போடலான்னு நினச்சேன். ஆனால் அது அப்படியே நடந்து கல்யாணத்தில் போய் முடிச்சேன். அதுக்கப்புறம் குழந்தை வந்து இயற்கையாக எனக்கு உருவாகலை, செயற்கையாக தான் ஐவிஎஃப்லாம் பண்ண வேண்டியது. இயற்கையாக தான் குழந்தை பிறந்தா தான் எனக்கு வேணும், இல்லாட்டி வேண்டாம் அங்கேயாவது நோன்னு சொல்லிடணும். அது நான் சொல்லலை. ஐவிஎஃப் 4.5 லட்ச ரூபா செலவு பண்ணி குழந்தைய பார்த்துக்கிட்டேன். ஸோ இது அதை என்ன சொல்ல வரேன், நான் வாழ்க்கையில் நோ சொல்ல வேண்டிய இடத்துலலாம் நான் நோ சொல்லலை. அதோடைய வாழ்க்கை இதுதான் நான் இன்றைக்கி அனுபவிச்சு வாழ்ந்துன்னு இருக்கேன். ஸோ எல்லாருமே வந்து அவங்கவுங்க வாழ்க்கைக்கு வந்து நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லி ஆகணும். இல்லைன்னா நம்ம வாழ்க்கையை எப்படி கொண்டு போதோ அந்த இது அக்செப்ட் பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை நகர்ந்து போயிட்டு இருக்க வேண்டியிருக்கும். பாருங்களேன், இத்தனை வருஷமாக நான் 16 வருஷமாக நான் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். பாடி முகப்பெல்லாம் கிளாஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஆன்லைனில் ஒரு 9 வருஷமாக இருக்கேன். இவ்வளோ இருந்தால் கூட நான் யாரோட பர்சனல் லைஃப்பில் வந்து இன்டர்ஃபியர் பண்ணது கிடையாது. நான் யாரையும் வந்து திருமணம் பண்ணிக்கங்கன்னு சொன்னதும் கிடையாது, பண்ணிக்காதீங்கன்னு நான் சொன்னது கிடையாது. அது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கோம். இதில் ஒரு சுவாரஸ்யமான ஒரு அனுபவம் சொல்கிறேன். நான் ஒரு 9 இயர்ஸாக சோஷியல் மீடியாவில் இருக்கேன்னு சொன்னேன் இல்லையா? ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் இந்த யூடியூப் வீடியோ போட்டுகிட்டே இருக்கும்போது ஒரு தம்பதிகள், புது தம்பதிகள், அப்படி கல்யாணம் ஆகி 2-3 மாதம் தான் ஆகுது. அவங்க யூடியூப் வீடியோவை மூலமாக ராஜயோகம் கற்றுக்கிட்டாங்க. நம்ம யூடியூப் வீடியோ அவங்க 2 பேருமே ஒரு முடிவு எடுக்கிறாங்க, நம்ம 2 பேருமே செலிபஸி ஃபாலோ பண்ண. யார் திருமணமான ஒரு 3-4 மாதம் ஆயிருக்கு, அவங்க முடிவு பண்ணுறாங்க செலிபஸி ஃபாலோ பண்ணிக்கலாம், நமக்கு குழந்தை வேண்டாம், நாட்கள் கம்மியாக தான் இருக்குன்னு அப்படி பிளான் பண்ணாங்க. ஒரு 1 இயர் ஓடி இருக்கும். 1 இயர் சின்சியராகவும் இருந்திருக்காங்க. அப்போ அதில் இருக்க அந்த பொண்ணு எனக்கு ஃபோன் பண்ணான். அது வரைக்கும் நமக்கு இந்த கதையே தெரியாது, யாராவது சொன்னால் தானே தெரியும். அவங்க ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு 1 இயருக்கு முன்னாடி உங்கள் வீடியோ பார்த்தோம், நாங்கள் 2 பேருமே செலிபஸி ஃபாலோ பண்ணலாம், குழந்தை வேணான்னு முடிவு பண்ணோம். திடீர்னு இப்போ என் கணவர் டோட்டலாக மாறிட்டாரு. கணவர் இப்போ சொல்கிறார் குழந்தை வேணும்னு சொல்கிறாரு. அவங்க வீட்டில் அவங்க அப்பா அம்மா குழந்தை ஏன் இல்லை இல்லைன்னு கேட்குறாங்க, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா அம்மா கேட்குறாங்க. இப்போ என் கணவர் வந்து டோட்டலாக வேறு மாதிரி சைடு போயிட்டாரு. அவர் விளக்கம் என்ன கொடுக்குறாருன்னா, Premanandhan Narayanan யூடியூப்ல வீடியோ போடுறாரு, ஆனால் அவருக்கு குடும்பம் இருக்குது, குழந்தை இருக்குது. அப்புறம் வந்து ராஜயோகத்தில் செலிபஸி பற்றி பேசின்னு இருக்காரு. கேட்டால் அவருக்கு நாலேஜ் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி இதெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிறாரு. அவர் கரெக்டு தான், அவர் சொல்கிறது கரெக்டு தான். அவருக்கு இனி ஒரு குழந்தைக்கு அவர் முயற்சி பண்ணலை. ஆனால் அவருக்கு எல்லாம் செட்டப் இருக்குது, ஃபேமிலின்னு ஒன்று இருக்குது, ஒய்ஃப்னு இருக்காங்க, 2 குழந்தைங்களும் இருக்காங்க, எல்லாமே இருக்குது. நம்மளும் ஒரு குழந்தைய பெற்றுட்டு எங்கள் அப்பா அம்மா அதுக்கப்புறம் கேட்க மாட்டாங்க, உங்கள் அப்பா அம்மா கேட்க மாட்டாங்க, கேட்டால் ஒரே ஒரு குழந்தை போதும் நிறுத்திக்கலாம், அதுக்கப்புறம் செலிபஸி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு கணவர் சொல்கிறதா சொல்கிறோம். அதோட இது உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைம்மா, நீங்கள் தான் முடிவு பண்ணணும், இதில் நான் அபிப்பிராயம் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டேன். ஏன்னா நம்ம இன்றைக்கி ஒரு விளக்கம் கொடுக்குறோம், நாளைக்கு வந்து நீங்கள் சொன்னதால தான் நான் வாழ்க்கை அப்படி போயிடுச்சு, நீங்கள் சொன்னதால தான் இப்படி போயிடுச்சுன்னு சொல்லிட்டு வருவாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வாழ்க்கைக்கு அவங்கவுங்க தான் ஜவாப்தாரி. என் வாழ்க்கை என்ன நல்ல நல்ல நிலைமைக்கு போனாலும் சரி, மோசமான நிலைமைக்கு போனாலும் அது நான் தான் காரணம், அவ்வளோதான். அது வந்து நாலேஜை குறை சொல்கிறது, பகவானை குறை சொல்கிறது, மக்களை குறை சொல்கிறது, பரிவாரத்தை குறை சொல்கிறது, குடும்பத்தை குறை சொல்கிறது அர்த்தம் கிடையாது. சரி, இது அவங்க தான் முடிவு பண்ணணும். இந்த விஷயத்துலையும் தம்பி விஷயத்துலையும் அவர் தான் வாழ்க்கையை டிசைட் பண்ணணும். 31 வயசு ஆச்சு, சின்ன குழந்தைலாம் கிடையாது. பாருங்களேன், இனி இருக்கிற காலம் ஒரு 10 வருஷம் தான். இப்போ ஒரு திருமணம் பண்ணி ஒரு குழந்தையும் இருந்து அந்த குழந்தைக்கு ஒரு 5 வயசு, அவன் 5வது படிக்கிற வயசு வரும்போது ட்ராமா முடிச்சுட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கு ஒரு மனைவின்னு ஒருத்தங்க தேவையா, இப்போ குழந்தைன்னு ஒருத்தங்க தேவையா அப்படின்றது அவர் தான் சிந்திக்கணும். திருமணம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மனைவிக்கு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? அந்த மாற்று கருத்தே கிடையாது, பண்ணி தான் ஆகணும். குழந்தை பிறந்தோன்னா குழந்தைங்க ஆட்டோமேட்டிக்காக அந்த டைம் அதுக்கு பின்னாடி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் 63 ஜென்ம குப்பை அழிக்கிறதுக்கு எங்கே டைம் இருக்கும்? நீங்கள் அமிர்த வேலை எழுந்து உட்காந்து ஏன் காலங்காத்தால எழுந்து உட்காந்துருக்கீங்கன்னு கேட்பாங்க. உங்கள் வீட்டில் கூட ஒன்றும் கேட்க மாட்டாங்க, அப்பா அம்மா கேட்க மாட்டாங்களா இருக்கும், காலங்காத்தால எழுந்து உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க மாட்டாங்களா இருக்கும். மெடிடேஷன் பண்ணுறியா, நல்ல விஷயம் பண்ணிக்கோன்றுவாங்க. ஆனால் மனைவின்னு வந்தால் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கணக்கு கொடுக்கணும். ஏன் 4 மணிக்கு எழுந்தீங்க, ஏன் 9 மணிக்கே படுக்க போகிறீங்க, இதெல்லாம் பதில் சொல்லிகிட்டே இருக்கும். அவங்க கேட்குற பதிலுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து நம்ம ஜாக்கிரதையாக பேச வேண்டியது, புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நோ சொல்ல வேண்டிய இடத்துல நோ சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கை நீங்கள் முடிவெடுங்க. கருத்தெல்லாம் கேட்கலாம், நமக்கு தெரிஞ்ச கருத்தெல்லாம் நம்ம சொல்லலாம். அதை சொல்லிட்டு தான் சொல்லியதுக்கு அப்புறம் தான் நம்ம வீடியோலுமே சொல்கிறோம். இதில் ரெண்டாவது விஷயமா, பிகேல பெண்கள் வந்து சரி நான் திருமணம் பண்ணிக்கிறேன், ஆனால் செலிபஸி வாழ இப்படி சேரணும்னு நினைக்கிற கூட்டம் இருக்குல்ல, இதெல்லாம் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு நமக்கு தெரியல. ஓகேவா? இன்னைக்கு இப்படி சொல்லுவாங்க, நாளைக்கு ஒன்றுக்கு நாலு குழந்தை பெற்றுப்பாங்களா இருக்கும். இதுக்கெல்லாம் யாரு ஜவாப்தாரி? நம்ம அதுக்கு பதில் சொல்லணும். ஆனால் யாராவது கேட்டிங்கன்னா நம்ம சேர்த்து விடுறதுல எனக்கு ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. நம்மளை கேட்குறாங்க, ஆனால் இந்த மாதிரி வரணும், ஆனால் அதே மாதிரி போகுமான்னு தெரியல. மாயை பற்றி உங்களுக்கு தெரில. மாயை பரமாத்மா சொல்ல, பரமாத்மா தான் சர்வசக்திவான். அது பரமாத்மா சொல்ல இந்த நேரத்தில் எனக்கு ஈக்குவலாக சர்வசக்திவானாக இருக்கிறது மாயை தான் அப்படின்னு. ஸோ இப்படி தான் கொண்டு வரோம். ஃபஸ்ட்டு ஃபேமிலிக்குள்ளே கொண்டு வரோம், அதுக்கப்புறம் குழந்தை பெற்றுக்கிறவங்களே கொண்டு போய் அப்பா அம்மாவை மாற்றி விட்றோம். அதுக்கப்புறம் குடும்பன்ற தலையில் ஒரு பாரத்தை வச்சுக்கின்னு நீங்கள் நினைவு பண்ணுறதுக்கெலாம் டைம் இல்லை, அமிர்தோட எதுக்கு டைம் இல்லை, வாணி படிக்க டைம் இல்லை, இந்த கதை சொல்லிட்டு இருக்க தான் நேரம் இருக்கும். இது ஒவ்வொருத்தரும் தான் முடிவு பண்ணணும். இப்போ வீடியோ பார்க்குற ஆத்மாக்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த சகோதரருக்கு என்ன பதில் சொல்லலாம் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி <clears throat> video பார்க்குறதுல அந்த தம்பி அதான் கேட்டேன், யாராவது பிகே பெண்கள் இருக்காங்க, அவங்க வந்து திருமணம், அதாவது வீட்டில் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, அதனால திருமணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் சிலிபஸியோட ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னா சொன்னாங்கன்னா நல்லாயிருக்கும்னா, அது அந்த தர்மமாக இருந்தாலும் என்ன இருந்தாலும் அவங்களுக்கு ஓகேனா நானும் ஓகே தான் அப்படின்னு சொல்கிறாரு. தெரில இதெல்லாம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல. எனக்கு கேட்டிருக்காங்க சகோதரிகளே, ஃபோன் பண்ணிலாம் கேட்டிருக்காங்க. அது அப்போது அது நடந்து ரொம்ப வருஷங்கள் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. யாராக இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், பார்ப்போம். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.